இன்றைக்கு தமிழனுக்கு எதிராக உலக நாடுகள் எல்லாம் மிக அழகாக தந்திரமாக பகடை உருட்டிக் ஆம் நாங்களும் அவர்களுக்கு பிஸ்கட் கிழக்கு அழையும் நாய்க்குட்டிகளை போல சென்று இன்றைக்கு நம்முடைய பண்பாடும் பாரம்பரியமும் பூச்சியங்களாக அடையாளம் காட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது குப்பைகளாக காட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படியானால் எதற்காக இந்த குப்பை பண்பாட்டின் ஆலயங்களையும் கட்டடங்களையும் சுற்றி உங்களுடைய ஐரோப்பிய

இந்த நேரத்தில் எந்த ஆயுதத்தை ஏந்தி இந்த படையை பாதுகாக்க போகிறோம் நமக்குள்ளே ஆயிரம் பிரிவுகள் ஜாதி சண்டை மத சண்டை அந்த சண்டை இந்த சண்டை தேயிலை தோட்டங்களுக்கு கீழே தமிழில் செத்து விழுகிற போது இந்திய தமிழ் தானே என்று பேசாமல் இருந்தோம் ஒரு நாடை ஒரு ஒரு தமிழனை பதினெட்டு நாடுகள் சேர்ந்து தம்சம் செய்த போது என்ன செய்து கொண்டிருந்தோம் இலங்கை தமிழ் தானே என்று பார்த்து கொண்டிருந்தோம் எப்படி போனால் நம் படைக்கு என்ன ஆகும் எனக்கு இருக்கிறது நான் ஒரு தமிழச்சி எனக்கு ஒரு ஆசை வேண்டும் அவளுக்கு அவளுடைய தமிழின் அருமையை சொல்லி சொல்லி கதை கதையை சொல்லி சொல்லி வழக்க வேண்டும் அதுக்கு முதலாவது என் இனம் இருக்க வேண்டும் ஐயா என் இனம் இருப்பதற்காக எந்த ஆயுதத்தை எடுத்து நான் போராடுவேன் நிலம் நீர்

எப்படி அதை கொண்டு செலுத்துவீங்கிறதுக்கு ஒரு முத்தாய்ப்பாக ஒரு என்னுடைய குழந்தைக்கு என்ன சொல்லி தருவேன்னு சொன்னீங்க பாருங்க அந்த உணர்வு தான் வேணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் நல்ல உணர்வுக்கு பாராட்டுகள் உங்களுக்கு ஒரு கேள்விமா இப்போ யானையின் பலம் எதிலே தும்பிக்கையிலே மனம் மனிதனுடைய பலம் எதிலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா உங்கள்கிட்ட அந்த நம்பிக்கை நிறையா இருக்குது இந்த மனிதனுடைய பலம் நம்பிக்கையில் இருந்தால் எந்த பகை உணர்வு வந்தா கூட நம்ம எதிர்த்து போராடலாம் இனத்தை காக்கலாம் சொன்னீங்க இல்லையா இப்படி தோக்கின் எப்படி வெல்லும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க மனிதனுடைய பலம் நம்பிக்கையை வைத்து இதை எப்படி கொண்டு போவீங்க வெற்றி அடைய நான் எதுவாக எதை நினைக்கிறேனோ நான் அதுவாக ஆகிறேன் என்னுடைய எண்ணங்கள் தான் என்னை வடிவமைக்கிறது கண்ணாடிக்கு முன்னாக நின்று நான் இதுதான் நான் கருப்பியாக இருக்கிறேன் நான் ஒரு கிளியோ பெற்றவாக என்னை நினைத்து